அந்த சிலை பிரதிஷ்டையின் போது வந்து அசைவ உணவுகளுக்கு தடை, பிணங்களை எரிக்க தடை.
நாளைக்கு ஹார்ட் அட்டாக் ஒதுக்கி வைக்க முடியும். செத்து போனா ஃப்ரிட்ஜில் பூட்டி வைக்கிறதா? என்னங்க இது அநியாயம்? எய்ம்ஸ் மூடுறது, ஜிப்மர் மூடுறது, தலையில அடிபட்டு உங்க குழந்தை படித்த வச்சு துடி துடிச்சா ஜெய் ஸ்ரீராம்னா சரியா போயிடுமா? என்னங்க இது? என்ன நடக்குது இந்த நாட்டுல? இப்ப ராமர் இன்னும் கொஞ்ச நாள்ல வடகலையா தென்கலையான்னு அடிச்சு காமிச்சிருவாங்க, அது வேற விஷயம். சோ அதுல இருக்கிற கூத்தெல்லாம் இன்னும் என்னென்ன நடக்க போதோ தெரியல. ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன வயசுல சொன்னவங்க தான். நான் சுந்தரகாண்டம் நான் படிச்ச அளவுக்கெல்லாம் நிறைய பேர் படிச்சிருப்பீங்களான்னு கூட எனக்கு தெரியல. கோயிலை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாங்க, அது ராமருக்கே பொறுக்காது. RSS தலைவரும் பிரதமரும் வந்து அங்க உட்காரக்கூடிய அதிகாரத்தை யார் கொடுத்தா?
பொதுவாக வந்து பிராமணர்கள்னாலே வந்து பாஜகவுக்கு ஆதரவானவர்கள் அப்படின்னு ஒரு பொது புத்தி உண்டு. ஆனால் நீங்கள் வந்து
நேற்று நைட்ல இருந்து நான் இன்னும் ஒரு சொட்டு பச்சை தண்ணி கூட குடிக்கல. ஒரு இனத்தோட அடையாளத்தை வந்து நம்ம அழிச்சிட்டு அந்த ஆணவமா நம்ம ஆடக்கூடாது. இஸ்லாமியர் வருகையின் போது நிறைய இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டது. அதனால் நாங்கள் இடித்தது தவறில்லை. இந்துக்களால் ஜைன கோயில்கள் இடிக்கப்பட்டது, புத்த மடாலயங்கள் இடிக்கப்பட்டது. இன்னைக்கு ஒவ்வொன்றையும் நம்ம எடுத்து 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 பார்த்து ஒவ்வொன்றத்தையும் இடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா
ஒரு கோயிலை வந்து முழுமையாக கட்டி முடிக்காமல் திறக்கக்கூடாதுன்னு இந்து மதம் சொல்லுது. அரசியலுக்காக அவசர அவசரமாக திறக்கப்பட்டிருக்கு ராமர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் விமர்சிச்சிருக்காங்க.
கிட்டத்தட்ட அரசியல் புரோக்கர்களாலும் சூழப்பட்ட ஒரு விழா தான். ஜெய் ஸ்ரீராம் இன்னைக்கு கோஷம் போட்டவங்க எல்லாருமே அரசியலுக்கு பலியானவங்க. கோயில்ல வந்து போசு குஷ்பு மேடத்தை தான் நான் சொல்றேன். பள்ளிக்கூடங்களுக்கு போய் டாய்லெட் கழுவக்கூடாது. என்னடா அரசியல் செய்றீங்கன்னு இருக்கு. நம்மளுக்கு புத்தி இல்லை, அறிவு இல்லை, யோசிக்க வேண்டாம். எதுக்கு இந்த ராமர் கோயில்? என்னோட ராமரை யாரோ ஒருத்தர் திணிச்சு வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் கும்பிட்டுப்பேன், எனக்கு தெரியும் எப்படி கும்பிடணும்.
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டாக் நிகழ்ச்சியில் இன்று நம்மோடு இணைந்திருப்பது சமூக செயற்பாட்டாளர் கிருத்திகா தரன் அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக வந்து பிராமணர்கள்னாலே வந்து பாஜகவுக்கு ஆதரவானவர்கள் அப்படின்னு ஒரு பொது புத்தி உண்டு. அயோத்தி ராமர் சிலை திறப்பு வந்து பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை உங்களோட எதிர்ப்பை பதிவு செய்கிற வகையில் வந்து உண்ணாவிரதம் இருக்கீங்க. எதன் காரணமாக இந்த உண்ணாவிரதம்?
நான் பிறப்பின் அடிப்படையில் ஒரு ஜாதியோ மதத்தையோ கருதுவதே இல்லை. குழந்தைகள் கூட நான் சொல்லிக் கொடுக்கறது அதான். நீ உன்னோட மதத்தை தேர்ந்தெடுத்துக்கணும், நீ உன்னோட ஜாதியை தேர்ந்தெடுத்துக்கணும், உன்னோட உணவை நீ தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ என் குழந்தைகள் எப்படின்னா அவங்கவுங்க அவங்க முட்டை சாப்பிடணும்னா முட்டை சாப்பிடுவாங்க, வேற ஏதாவது சாப்பிடணும்னா அவங்களோட விருப்பமே தவிர அது என் பிறப்பின் அடிப்படையில் வர்றதில்லை. ஏன்னா இது வந்து அறிவின் அடிப்படையில் வருது. ஸோ அறிவின் மூலமாக நமக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் நான் ஜாதி, அதுதான் மதம், அதுதான் என் நம்பிக்கை, அதுதான் என் வழிபாடு, அதுதான் என் உணவு என்று இருக்க வேண்டுமே தவிர நம்மால் நமக்கு திணிக்கப்பட்டது என்று இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம இத்தனை வருஷம் கல்வி கற்றதுக்கெல்லாம் அர்த்தமே கிடையாது. கல்வின்னு ஒண்ணு இருந்தது அப்படின்னா எல்லாரையும் மதிக்கணும், எல்லார்கிட்டையும் அன்பா இருக்கணும், எல்லாரையும் கொண்டாடணும் அப்படின்னு ஒரு அறிவு வந்திருக்கணும். வராமல் சிலர் இருப்பது வந்து வருத்தத்துக்குரியது. ஆனால் காலம் மாறும், எல்லாருடைய மனமும் மாறும் என்பதுதான் நம்பிக்கை.
பிரதமர் மோடி தலைமையில் ராமர் சிலை திறப்பு வந்து பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. இன்றைய நாள் தான் உண்மையான தீபாவளி, இந்தியாவோட அமைதி மற்றும் ஒற்றுமைக்கான எடுத்துக்காட்டு இந்த ராமர் கோவில் அப்படின்னு மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவோட ஒற்றுமைக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னா டிசம்பர் நடந்த ஒரு விஷயம், 6ஆம் தேதி நடந்த விஷயத்தில் கிட்டத்தட்ட 6000 மக்களுக்கு மேல் பல்வேறு கலவரங்களில் இறந்தார்கள். அது ஒரு கருப்பு தினம் என்று அத்தனை பத்திரிகைகளாலும் இந்தியா துறை தலைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கருப்பு நாள் என துக்க தினமாக போட்டு மாறிடுச்சு. இப்ப இன்றைக்கு நம்ம ஒரு குடியிருக்கோம் ஒரு வீட்டுல. இந்த வீடு இதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு சொந்தமா இருக்கும், அதுக்கு முன்னாடி இன்னொருத்தருக்கு சொந்தமா இருக்கும், அதற்கு முன்னாடி இன்னொருத்தர் சொந்தமா இருக்கும். இஸ்லாமியர் வருகையின் போது நிறைய இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டது, அதனால் நாங்கள் இடித்தது தவறு இல்லை அப்படிங்கிறாங்க. இந்து கோயில்கள் மட்டும் இடிக்கப்படவில்லை, இந்துக்களால் ஜெயின கோயில்கள் இடிக்கப்பட்டது, புத்த மடாலயங்கள் இடிக்கப்பட்டது, பல புத்த மடாலயங்கள் இந்துக்கள் கோயிலாக மாற்றப்பட்டது. இன்னைக்கு ஒவ்வொன்றையும் நம்ம எடுத்து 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 பார்த்து ஒவ்வொன்றத்தையும் இடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா நானே இடிபாடுகளுக்கு நடுவுல தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இங்க வந்து வேற ஒருத்தர் வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா குரங்கு தான் இங்க முதல்ல வாழ்ந்தது. அத்தனையும் காட்டுக்கு தாரை வார்த்து விட்டு நாம் அமைதியாக மனிதர்கள் வெளியே போனா இன்னும் இந்த நாடு உண்மையா அமைதியா இருக்கும். உண்மையாக ஆதி மனிதன் அப்படின்னா குரங்கும் குரங்கின் வழி வந்தவர்களும் மட்டும்தான், காடு காடு மட்டும்தான். இன்னொன்று வந்து இவர்கள் வைக்கும் வாதம் வந்து ராமர் வந்து அவர் அவதார புருஷன் அப்படின்னு வைக்கிறாங்க. எனக்கு அது புரியல. அவர் ஒரு கடவுள், எந்த மதமா இருந்தாலும் கடவுளுக்கு இறப்போ பிறப்போ கிடையாது. கடவுள் ராமர் பிறந்ததுன்னா இறந்ததும் நிஜம் அப்படின்னா நம்ம இந்து மதத்துல வந்து இறந்தது கடவுள் இறந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்பிக்கை வச்சுக்கிறது இல்லை. இன்னொன்னு வந்து திரேதாயுகம் அப்படிங்கிறது 12,60,000 ஆண்டுகள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வேற யுகங்கள், மகாபாரதங்கள் உள்ள யுகங்கள் வந்து இப்ப கலியுகம் நடந்துட்டு இருக்கு. அப்படி என்றால் தொல்பொருள் ஆராய்ச்சி படி திரேதாயுகம் அப்படின்னா நிரூபிக்கப்படாத ஒன்று. தொல்பொருள் ஆராய்ச்சியில் இன்றி வரைக்கும் அங்க வந்து ராமர் பிறந்த இடம் அப்படின்னு நிரூபிக்கப்படலை. அப்படிங்கும்போது இன்னொரு மத சின்னத்தை அவங்க வந்து அது வெறும் வழிபாட்டு தலம் தான், அது அவங்களோட கோயில் கிடையாது, ஒரு தொழுகை நடத்தும் இடம் தான் பாபர் மஸ்ஜித்துங்கிறது. நம்ம வந்து கோயில் அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த வழிபாட்டு தலத்தை இடிக்கக்கூடிய நம்மளுக்கு அனுமதி இல்லை. அவங்களா நம்மளுக்கு விட்டு கொடுத்து இல்லை இது நிஜமாவே ராமர் பிறந்த இடம் தான் அப்படின்னா, முதல்ல ராமர் பிறந்த இடம்ங்கிறதே மித்தாலஜிக்கல் மித்து, அது வந்து ஒரு சயின்டிபிக் ப்ரூவனோ இல்லை ஆர்கியாலஜிக்கல் ப்ரூவனோ கிடையாது.
அது ஒரு கடவுள் நம்பிக்கை. அதுக்கு மேல அதுல பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. அதை நீங்க கடவுள் நம்பிக்கையா கொண்டாடுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை வந்து நிஜம்னு சொல்லி அங்க ஒரு குழந்தை ராமரை வந்து கொண்டு போற மாதிரி அதை அரசியலாக்கி, ஆக்சுவலி நம்ம கோயில்ல இது வரைக்கும் அரசியல் வந்ததே கிடையாது. இன்றைக்கு நடந்த விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா வெறும் அரசியல் தலைவர்களாலும் விஐபிகளாலும் நடிகர்களாலும் நடிகைகளாலும் தொழிலதிபர்களாலும் தங்களுக்கு இந்த ஆட்சியால் என்னென்ன ஆதாயம் கிடைக்கும் என்பவர்களாலும் கிட்டத்தட்ட அரசியல் புரோக்கர்களாலும் சூழப்பட்ட ஒரு விழாதான். இதை பக்தி என மூடத்தனமாக பலர் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். நிஜமா அது பக்தி கிடையாது. உங்க வீட்டுல நீங்க வச்சிருக்க சாமியை வச்சுட்டு நீங்க காளியம்மாவோ மாரியம்மாவோ ஏதோ ஒண்ணு கும்பிட்டுட்டு இருக்கீங்கல்ல, அதுதான் நிஜமான பக்தி. இத்தனை நம்ம வீட்டுல இத்தனை நாள் ராமர் சிலையோ ராமர் படமோ இருந்திருக்கா? இல்லவே இல்லை. ராமஜெயம் எழுதுவோம், ஆனா ராமர் சிலையை வச்சு கூட கொண்டாட மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கான சில நம்பிக்கைகள் உண்டு. ராமர் வச்சா வேண்டாம் அப்படிங்கிற நம்பிக்கைகள் உண்டு. அதே மாதிரி போர் வில்லம்பு இதெல்லாம் வச்சிருக்கிறதெல்லாம் நம்ம உள்ள சேர்க்க மாட்டோம். இது வந்து சில வீடுகளில் நம்பிக்கை உண்டு. இதெல்லாம் தகர்ந்து எல்லாருக்கும் ஒரே கோவில் ஒரே மதம் அப்படிங்கிற மாதிரி ஒரே சாமி அப்படின்னு போனாங்க அப்படின்னா, அப்படின்னா சைவர்கள் சாமி என்ன ஆக போகுது, அடுத்தவர்கள் சாமி என்ன ஆக போகுது, நம்மள மாதிரி எளிமையானவர்கள் சாமி காளியம்மா மாரியம்மா முனியாண்டி அவர்களோட சாமி என்ன ஆக போகுது, இதெல்லாம் வந்து கேள்விக்குரியதாகிறது. இப்ப ஒரே திணிப்பு, ஹிந்தி திணிப்பு மாதிரி இப்ப ராமர் திணிப்பு அப்படின்னு ஒண்ணு உருவாக்கிட்டு இருக்கு. நம்ம இப்ப விழிக்கவில்லைன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது நம்ம பலமா கொண்டு போன மாதிரி இந்த மாதிரி கடவுள் எதிர்ப்பு போராட்டமும் கொண்டு வரக்கூடிய நிலைமையில் வச்சுட்டாங்க. நீங்க கடவுளை எதிர்க்க மாட்டோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கடவுளையும் திணிக்க கூடாது. கடவுள் அப்படிங்கிறது வந்து நாம நம்ம இடத்துல நம்ம பாரம்பரியமா கும்பிட்டுட்டு இருக்கதான் கடவுள். இவங்க சொல்லி திணிச்சு அரசியல் லாபத்துக்காக ஒரே வண்ண உடையும் ஒரே கடவுளையும் ஒரே ஜபத்தையும் கொண்டு வரக்கூடியது வந்து இது முழுக்க முழுக்க திணிப்பாகவும் என் சுதந்திரத்துக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு எதிராகவும் அரசியல் கட்டமைப்புக்கு எதிராகவும் பார்க்கிறேன். ஏனென்றால் அரசியலில் இருப்பவர்கள் கோயிலில் போய் ஒரு தனிப்பட்ட கோயிலில் போய் பூஜை செய்வது மிகப்பெரிய தவறாகு. நம்மளோட அரசியல் சட்டமைப்பு அப்படி கிடையாது. எல்லா மதத்துக்கும் முக்கியமாக நீங்க வேற்று மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்க மதத்துக்கு நீங்க வாழ்த்து சொல்லவே தேவையில்லை, ஏன்னா அது உங்க மதம். அதே சமயம் வேற்று மதத்தை மதிக்கணும், வேற்று மதத்தவர்களை மதிக்கணும். இதெல்லாம் அடிப்படை அறம் உள்ள ஒரு கான்ஸ்டியூஷனை தான் நம்மளோட முன்னோர்கள் செஞ்சுட்டு போனாங்க. நேரு ஆகட்டும், காந்தி ஆகட்டும், அம்பேத்கர் ஆகட்டும், வல்லபாய் பட்டேல் ஆகட்டும், இவர்கள்லாம் உருவாக்கிய ஒரு அரசியல் வடிவமைப்பு இது. அதை மீறுவது மத்திய அரசு, அதற்கு மக்கள் துணை போவதுதான் மிக பெரிய துக்கமாக நான் கருதுகிறேன்.
என்ன சொல்றாங்கன்னா, உச்சநீதிமன்றமே ஒத்துக்குச்சு, அங்கே பாபர் மசூதி இருந்த இடத்துல வந்து ஏற்கனவே கோயில் இருந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குன்னு உச்சநீதிமன்றமே ஒத்துக்குச்சு, இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
உச்ச நீதிமன்றம் சொன்னது அப்படிங்கிறது வந்து அது வழக்குல வெற்றி பெற்றிருக்காங்க, அறத்துல வெற்றி பெறல. அது அறமான செயல் கிடையாது. பாபர் மசூதியை இடிச்சது வந்து எந்த எந்த மன்றத்திலையும் செல்லுபடி ஆகும் அப்படின்னு எனக்கு தோணல. அது வந்து அதற்கப்புறம் 6000 உயிர்கள் இழந்து அதே இடத்தில் ராமர் கோயில் கட்டியிருப்பது அப்படிங்கிறது ஒரு ஆணவமிக்க செயலாக தான் நான் பார்க்கிறேனே தவிர இது அறமிக்க செயலாக பார்க்கவில்லை.
நீங்கள் எதற்காக இந்த உண்ணாவிரதம் இருக்கீங்க? உங்களுடைய எதிர்ப்பை வந்து எதன் காரணமாக பதிவு செய்தே ஆக வேண்டும்னு எதற்காக அப்படி நினைச்சீங்க? உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் என்ன சொல்கிறாங்க?
இன்னைக்கு வந்து இது வந்து தண்ணீர் கூட குடிக்காத உண்ணாவிரதம். ஏன்னா எனக்கு உண்ணாவிரதம்ங்கிறது மிக எளிதாக நடக்கக்கூடிய விஷயம். ஏன்னா மணிப்பூருக்காக நான் 10 நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கேன். அதனால என் உடல்நிலை கொஞ்சம் மோசமாச்சு, அது வேற விஷயம். ஆனா இன்னைக்கு ஏன் எனக்கு உண்ணாவிரதம் 10 நாள் இருந்தவளுக்கு ஒரு நாள் இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அப்பனா நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறப்ப எனக்கு கடினமானது நீர் கூட இருந்தாது உண்ணாவிரதம். ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து ஏன் நேற்று நைட்லேருந்து நான் இன்னும் ஒரு சொட்டு பச்சை தண்ணி கூட குடிக்கல. ஏன் இதை நான் செய்யணும் அப்படிங்கிறப்ப மக்கள் வந்து ஒரு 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 இனத்தோட அடையாளத்தை வந்து நம்ம அழிச்சிட்டு அந்த ஆணவமா நம்ம ஆடக்கூடாது. அப்ப அவங்களுக்கு யார் கூட இருக்கணும்னா அவங்க கேள்வி கேட்கக்கூடாது, நம்ம தான் நம்ம கேள்வி கேட்கணும். நீ என்னோட இனத்தை சேர்ந்தவள், நீ தப்பு செய்யற, நீ இந்த தப்ப செய்யாத, உனக்கு கோயில் வேணா கட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நீதிமன்றத்துல வாதாடி அதை சரியா கட்டி எல்லாம் பண்ணலாம். ஆனா இடிச்சிட்டு கட்டுறதுங்கிறது நியாயமே கிடையாது. அந்த இடித்ததுனால் 6000 உயிர்கள் இரு பக்கத்திலும் பலியாயிருக்காங்க. அந்த பலியானத்துக்கு யார் பதில் சொல்றது? ஒரு உயிர் ரெண்டு உயிர் இல்லைங்க, 6000 உயிர். சரி, இவங்க மஸ்ஜித் விட்டு இடிச்சதோட விட்டாங்களா? 300 சர்ச்சைகள் இடிச்சிருக்காங்க இப்ப சமீபத்துல மணிப்பூர்ல. நிஜமா இல்லையா? சோ இப்படி சிறுபான்மையினரோட மத அடையாளங்களை அழிப்பதனால் நம்மளுக்கு என்ன லாபம் வரும்? அப்போ பெரும்பான்மை மதம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது பெரும்பான்மையே கிடையாது. இப்ப வடகலை தென்கலைன்னா இப்ப ராமர் ஒண்ணும் கொஞ்ச நாள்ல வடகலையா தென்கலையான்னு அடிச்சு காமிச்சிருவாங்க, அது வேற விஷயம். ராமருக்கு வடையா தோசையா அப்படிங்கிறது அடுத்த விஷயம் உங்களுக்கு. சோ அதுல இருக்கிற கூத்தெல்லாம் இன்னும் என்னென்ன நடக்க போதோ தெரியல. இவங்களுக்கு பெரும்பான்மைன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. உயர் ஜாதின்னு தன்னை தானே சொல்லிக் கொள்பவர்களின் வன்மமாக இதை நான் ஆணவமாக பார்க்கிறேன். வன்மம் கூட சொல்லக்கூடாது, கொஞ்சம் பெரிய வார்த்தை, ஆணவமாக பார்க்கிறேன். அப்ப சிறுபான்மையினரை தாக்கக்கூடிய பலம் எங்களுக்கு இருக்கு, நீதிமன்றத்தில் அதிகாரத்தில் அமரக்கூடிய பலம் எங்களுக்கு இருக்கு, எங்களால கோடிக்கணக்கான ரூபாய் போட்டு கோயிலை கட்ட முடியுங்கிற பலம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சிறுபான்மையினர் மனதளவில் நசுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இதை நம்ம பார்க்கிறோம். அப்படி ஒரு நெசுக்கிட்டு நீங்க எங்க வாழ போறீங்க? அவங்க கூட தானே வாழ போறீங்க, உங்க பக்கத்து வீட்டுல தானே போக போறீங்க, அவங்க கூட தானே ஸ்கூல் போக போறீங்க, அவங்களோட தானே வாழணும். யாரையுமே உங்களோட பக்கத்துல இருக்கிறவங்கள அழிச்சிட்டு வாழவே முடியாது. மணிப்பூர் ரெண்டா பிரிந்த மாதிரி இப்படிதான் மெய்த்திக்கும் குக்கிக்கும் வந்தது, ரெண்டா பிரிஞ்சாங்க. இன்னைக்கு இரு மக்களும் நிம்மதி இல்லாம போயிடுச்சு. இதேதான் நாளைக்கு நாடு முழுக்க நடக்க போகுது. நாடு முழுக்க நடக்கிறது இப்ப என் கண்ணுல தெரியுது. எனக்கு கண்ணீர் வருது. இந்த மாதிரி எல்லாரையும் பிரிச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்தினா முன்னூறு மக்களுக்கு ஒவ்வாமை வரும்.
அந்த ஒவ்வாமையை எப்படி போக்குறது? இல்ல நாங்களும் உங்க கூட தான் இருக்கோம், அவங்க கூட இல்ல, அந்த ஆணவம் அப்படிங்கிற அவங்க கூட இல்ல அப்படிங்கிறத நாங்க எப்படி காமிக்கிறது? இந்த ஒற்றுமைக்கான, அன்புக்கான, எல்லாரும் ஒன்னா இருக்கணுங்கிறதுக்கான. இப்ப நீ ஜெய் ஸ்ரீராம்ங்கிறத நான் விளக்க போறது இல்லை. ஆனா நீங்க அந்த ஆணவத்தை அழிச்சிட்டு நீங்க வெளியில வாங்க, நம்ம எல்லாரும் சமம்தான், இங்க நீங்க உயர்வு தாழ்வு கிடையவே கிடையாது. அப்படிங்கும்போது காந்தி மேற்கொண்ட ஒரு உண்ணாவிரதம், உண்ணா நோன்பை தவிர எனக்கு வேற எந்த வழியும் தெரியல. நான் ஒரு தனிநபர், நான் ஒரு தலைவரோ எனக்கு பின்னாடி கூட்டமோ கிடையாது. ஒரு தனிநபர் எப்படி எதிர்ப்பை தெரிவிக்கிறது? உண்ணா நோன்பு மூலமா மட்டும்தான். என்னை போல் பலர் பலர் தல மனதில் புழுங்கி கொண்டு என்ன செய்யறது மேடம், என்ன செய்யறது மேடம், எனக்கு அவ்வளோ வாட்ஸ்அப் மெசேஜ், முக்கியமா பெண்கள். ஆனா அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, இது போல் என்னை போல் பலர் மனசுக்குள் புழுங்கி கொண்டு இது தவறு, ஆணவம் அப்படின்னு சொல்லி இதுக்கு எதிராக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒற்றுமைக்கான உண்ணா நோன்பை கையில் எடுத்திருப்பது என்பது ஒரு ஆறுதல் மிக்க செயலாக தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
குடும்பத்தில் கண்டிப்பாக இதுல எப்படி இருக்குன்னா, குடும்பத்துல இப்படி கருத்து உள்ளவங்களும் இருக்காங்க, அப்படி கருத்து உள்ளவங்களும் இருக்காங்க. அதனால நான் குடும்ப குழுக்களில் அதெல்லாம் விவாதம் செய்யறதை விட்டுட்டு வெளியில வந்துட்டு இருக்கேன். ஏன்னா யாரையும் யாரையும் மாத்த முடியாது. ஆனால் பசித்திருக்கிற வயிறு இருக்குல்ல, அது பலரை கேட்கும். அதுல எனக்கு பெரிய நம்பிக்கை உண்டு. காந்தியோட ஒரு வயிறு பசிச்சிருந்ததுனால்தான் இந்தியாவில் 1948 இருந்த பெரிய முஸ்லிம் இந்து கலவரம் எல்லாம் முடிவுக்கு வந்தது. அதனால அவங்க உயிரே போச்சு, அது வேற விஷயம். ஆனா அந்த பசித்திருக்கிற வயிறு வந்து கண்டிப்பா ஒரு முடிவுக்கு கொண்டு வருங்கிறதுல எனக்கு பெரும் நம்பிக்கை உண்டு.
மத்திய அரசோட நிறுவனங்களுக்கு வந்து அரை நாள் விடுமுறை வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதே போல இதே பிரம்மாண்டத்தோடு இதே போன்ற எல்லா சலுகையோடு வந்து பாபர் மசூதி இது திறப்புக்கும் இதே போன்று நடக்குமா? மோடி அவர்கள் செல்வார்களா? அந்த ஊபி அரசு வந்து இந்த ஏற்பாடுகளை செய்யுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுதல. அதுக்கு என்ன பதில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் ஒண்ணு சொல்லட்டுமாங்க? முதல்ல இந்த கோயில்ல சுத்தம் பண்றாங்கல்ல, கோயில சுத்தம் பண்றவங்க ஏதாவது பள்ளிக்கூடத்துக்கு போய் சுத்தம் பண்றாங்களா? எத்தனை கழிப்பறைகள் பள்ளிக்கூடத்துல இல்ல? போய் அந்த கழிப்பறை கட்டி கொடுக்கலாம்ல. கோயில்ல வந்து போசு ஒரு லேடி ஒருத்தவங்க, அவங்க முஸ்லீம் லேடி கோயில்ல போய் நம்ம குஷ்பு மேடத்தை தான் நான் சொல்றேன். எனக்கு ஒன்றும் இப்பெல்லாம் ஓப்பனா சொல்றேன், ஒன்றும் தயக்கமே இல்லாம போயிடுச்சு. முன்னெல்லாம் தனிநபர் தாக்குதல் ஒதுங்கி இருப்பேன். எனக்கு இப்பெல்லாம் அதெல்லாம் பார்க்க என்னடா அரசியல் செய்றீங்கன்னு இருக்கு. ஏன் ஒரு பள்ளிக்கூடத்துல போய் பெருக்கக்கூடாது? ஒரு டாய்லெட் அவங்களுக்கு கட்டி கொடுக்க கூடாதா? அவங்க டாய்லெட்டை நீங்க கிளீன் பண்ணக்கூடாதா? அதை விட்டுட்டு கோயிலுங்கிறது ஒரு அறநிலையத்துறைக்கு சொந்தமானது. அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அங்க இருக்கிற பக்தர்களே சுத்தம் பண்ண போறாங்க. நீங்க ஒண்ணும் சுத்தம்லாம் பண்ணி கோயில்லாம் போக போறது இல்லை. நீங்க சர்ச்சுக்கு போய் பண்ணாலும் சர்ச்செல்லாம் ஆல்ரெடி சுத்தமா தான் இருக்கு. மஸ்ஜித் போனா அவங்க அதை விட சுத்தமா வச்சிருக்காங்க.
அப்பனா கோயில்ங்கிறது இந்துக்கள் வழிபடுற இடம் சுத்தமே இல்லைன்னு குறிப்பிடுறீங்களா நீங்க? ரொம்ப மோசமான நிலைமையில கோயில்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் விடுங்க. உண்மையாவே உங்களுக்கு நிஜமாவே நாட்டுக்கு நல்லது செய்யணும்னா ஏன் கோயில் பள்ளிக்கூடங்களுக்கு போய் டாய்லெட் கழுவக்கூடாது? அங்க இருக்கிற மாணவர்களுக்கு அந்த நீங்க போய் ஒரு நாள் கழுவினீங்கன்னா மறுநாள் டாய்லெட்லாம் கிளீன் ஆயிடுமே. ஏன் அதெல்லாம் செய்யக்கூடாது? நான் ஒரு சஜஷன் தான், இதை நீங்க எடுத்துக்கிட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனா தயவு செஞ்சு பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. கோயிலை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. அது ராமருக்கே பொறுக்காது. ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன வயசுல சொன்னவங்க தான். நான் சுந்தரகாண்டம் நான் படிச்ச அளவுக்கெல்லாம் நிறைய பேர் படிச்சிருப்பீங்களான்னு கூட எனக்கு தெரியல. ராமாயணம்லாம் நாங்க பாராயணம் பண்ற அளவுக்குலாம் நீங்க பாராயணம் பண்ணியிருப்பீங்களா எனக்கு தெரியல. எதை தெரிஞ்சு நீங்க ஸ்ரீராம்லாம் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. எந்த கோயில்லையாவது ஆகம விதிகள் மீறப்பட்டு அரசியல்வாதிகள் உள்ள வந்து, Modi is a just political person. அவர் இப்ப நம்ம பிஎம்மா இருக்கலாம். பிஎம் இருக்கறனால நீங்க எல்லா கோயிலுக்கும் எல்லா மஸ்ஜிக்கும் தான் போகணுமே தவிர்த்து இந்த மாதிரி ஒண்ணுக்கு போக கூடாது. அவரு பிராண பிரதிஷ்டை பண்றதெல்லாம் அப்படின்னா ஆகம விதிகளுக்கு எதிரானது. எல்லா ஜாதிகளும் எல்லா அர்ச்சகராகலாம், எல்லா ஜாதிகளும் பிராண பிரதிஷ்டை பண்ணலாங்கிறது வேற. அதிகாரத்தின் மூலமா வாங்குவதுங்கிறது அது வேற. RSS தலைவரும் பிரதமரும் வந்து அங்க உட்காரக்கூடிய அதிகாரத்தை யார் கொடுத்தா? கோயிலுக்குள்ள யார் கொடுத்தா? அது எங்களுக்கான கோயில், இந்து மதத்தை சார்ந்த நான் எனக்குமான கோயில். நீங்க கோயில் கட்டதான் அதிகாரம் இருக்கே, அங்க யார் அர்ச்சனை பண்ணணும் அதுக்கெல்லாம் அதிகாரம் இல்லை. அதுக்கு சரியா படிச்சுட்டு வரணும். நீங்க அரசியல்வாதிகள் இல்ல அர்ச்சகருக்கான கல்வி படிச்சீங்களா? வைதிக முறைகள் படிச்சீங்களா? அதுக்கு 12 வருஷம் படிக்கணும். அது எந்த ஜாதியா இருந்தாலும் படிக்கணும்னு முதல்ல ரூல் கொண்டு வரணும். இந்த விஸ்வகர்மாலாம் தூக்கி போட்டுட்டு எந்த ஒரு ரூல்ஸும் இல்லாம அரசியல் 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 கட் அவுட் வைக்கிறது, அதை வைக்கிறது, இதை வைக்கிறது, ராமரை வச்சு அரசியல் பண்றது, காவியாக்குறது, ராமரை வச்சு ஓட்டு வாங்குறது. இதுக்கு நான் அவரெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அவரெல்லாம் கிளியரா இருக்காரு. பொலிட்டிக்கல் வியூ அவங்க அவருக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட பொலிட்டிக்கல் வியூல அவர் ஸ்டாண்ட் கரெக்டா இருக்காரு. He is very smart. நம்ம பிஎம் மாதிரி ஸ்மார்ட் பர்சன் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட். அந்த ஸ்மார்ட் வந்து தவறான வழியில பயன்படுறது தான் எனக்கு வருத்தம். ஆனா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? நமக்கு எங்க போச்சு புத்தி? நம்மளுக்கு புத்தி இல்லை, அறிவு இல்லை, யோசிக்க வேண்டாம். எதுக்கு இந்த ராமர் கோயில்? ஏன் இது அரசியலாக்கப்படுது? அறிவு கொஞ்சமாவது அறிவு வேண்டாமா? முட்டாள்கள் அப்படின்னு நான் நிறைய பேரை சொல்றேன். ஏன் சொல்றேன்? திருப்பி திருப்பி முட்டாள்களா மாறாதீங்கன்னா அரசியலுக்கு பலியாகுது. ஜெய் ஸ்ரீராம் இன்னைக்கு கோஷம் போட்டவங்க எல்லாருமே அரசியலுக்கு பலியானவங்களை நான் பரிதாபமாக தான் பாக்குறேன். கஷ்டமா தான் இருக்கு. என்னோட ராமரை நான் கும்பிடுறத யாரோ ஒருத்தர் திணிச்சு வந்து நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் கும்பிட்டுப்பேன், எனக்கு தெரியும் எப்படி கும்பிடணும். அது யாரோ வந்தாலும் சொல்லித்தர வேண்டாம் எனக்கு.
நாளைக்கு வந்து ஒருவேளை பாஜகவே மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கூட பாபர் மசூதி திறக்கப்படுறப்ப இதே பிரம்மாண்டத்தை வந்து இந்த அரசு செய்யுமா? உத்தரப்பிரதேச அரசு செய்யுமா? இல்லை இந்த பாஜக செய்யுமா?
புல்டோசர் அரசின் விஷயங்கள் நம்ம கணிக்க முடியாது. ஆனா ஓட்டுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. புல்டோசர் அரசு, ஹரியானால நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படிங்க பேச முடியும்? பேசவே முடியாது. அவர்கள் சிறுபான்மை இல்லைன்னா ஓப்பனாவே சொல்றாரு, உங்களோட சிறுபான்மை ஓட்டு எனக்கு வேண்டாங்கிறாரு.
ஆனா நாளை காங்கிரஸுக்கு சிறுபான்மை ஆதரவுனா சிறுபான்மையிலேருந்து 2 பேரும் எடுப்பாங்க, ஓவைசியை கொண்டு வருவாங்க, நிறைய செய்வாங்க. பாபர் மஸ்ஜித்துக்கு நாங்க தான் செஞ்சோம்னு விளம்பரம் பண்ணிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அவர்களிடம் இருப்பது அரசியல், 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 பக்தி கிடையாது.
சிறுபான்மையின மக்கள் மத்தியில் வந்து அச்சம் ஏற்பட்டிருக்கதா உணர்றீங்களா?
அச்சம் ஏற்பட்டிருக்கதா இல்லையான்னு தெரியல. ஒதுக்கப்படுகிறார்கள் என்பதை உணர்ந்துதான் இந்த உண்ணாவிரதத்தை நான் மேற்கொள்கிறேன்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பல ரூமர்ஸ், காவல்துறை வந்து ஒரு சில இடங்களில் வந்து வெவ்வேறு காரணங்களுக்காக எல்இடி வச்சு இப்போ ராமர் கோயில் விசேஷங்கள் வந்து ஒளிபரப்பு தடை அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் வந்து வெவ்வேறு காரணங்களுக்காக தடை வச்சிருக்காங்க. ஆனால் அது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலேயே வந்து ராமர் கோயில் அதை முன்னிட்டு வந்து அன்னதானம் நடத்த தடை, பூஜை நடத்த தடை, அதை ஒளிபரப்பு தடை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக முழுக்க வந்து பிரச்சாரம் பண்ணுது. கிட்டத்தட்ட மத்திய நிதியமைச்சர் அவர்களே வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? இதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட முதலமைச்சர் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க, பாஜக வந்து வாட்ஸ்அப்பில் வதந்தி பரப்புற யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க வந்து வதந்தி பரப்புவது வந்து ஆதாரப்பூர்வமாக I hope வந்து நியூயார்க் போஸ்டா வாஷிங்டன் போஸ்ட் தெரியல, ஒரு ஆங்கில பத்திரிகை வந்து கர்நாடகா தேர்தலில் எப்படி வதந்தி பரப்பதற்கு IT company முதற்கொண்டு வச்சு நடத்தினாங்கன்னெல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க பரப்பிய வதந்திகளில் பல உயிர்களும் பலியானது. உயிர்கள் பலியானதாங்க கொடுமை. இவங்க வதந்தி பரப்பது வந்து எல்லாருமே இவங்க வதந்திலேயே ஊறி வதந்திலேயே இது பண்ணி வதந்திலேயே வாழ்ந்தவங்க. அதுல மத்திய அமைச்சரும் பலியாகி விட்டார் என்பதுதான் அந்தோ பரிதாபம் போல அந்தோ பரிதாபம்.
இல்லை, அவங்க மத்திய அமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ராமர் கோயில் திறப்பு விழாவின் போது அந்த ஒளிபரப்பை செய்யக்கூடாதுன்றதுக்காக மின்தடையை கூட ஏற்படுத்த முயல்றாங்க, மின்தடை கூட ஏற்படுத்த திட்டமிடுறாங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க.
அவங்க செய்யறது முழுக்க அரசியல் என்பது அவர்களுக்கும் தெரியும். தெரிந்தேதான் மக்களை முட்டாளாக்குகிறார்கள். நான் கேட்பேன் மக்கள்கிட்ட, உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? உங்களுக்கு புத்தி இருந்தா இவங்க இப்படி எல்லாம் பேசினா நீங்க கேட்டீங்கன்னா அதான் சொல்லுவாங்க, கேட்கறவங்களுக்கு கேட்க இது இருந்ததுன்னா ஒரு பழமொழி கூட இருந்தது, எங்க மாமியார் அடிக்கடி சொல்லுவாங்க, கேட்கறவன் வந்துன்னா இதுல எள் புழுக்கையில வந்து இது வழிதான் நெய் வழிதான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப அது கேவலமான ஒரு பழமொழியா இருக்கும். அந்த மாதிரிதான் இருக்கு. அவங்க சொல்லதாங்க சொல்லுவான், உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? நாளைக்கு டபுள் மணி டபுள் ஆகுதுன்னு சொல்றாங்க, போய் போடுறீங்க பணம், லாஸ் ஆகி வரீங்க. பிட்காயின்னு சொல்லி ஏதாவது பண்றாங்க, லாஸ் ஆகி வரீங்க. ஈமு கோழிங்கிறாங்க. அந்த மாதிரி இது ஈமு கோழி அரசியல்னு தான் நான் சொல்லுவேன்.
அதே போல் இன்று காலை வந்து Governor வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. காலையில் வந்து நான் மேற்கு மாம்பலத்தில் கோதண்டராமர் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே உள்ள அர்ச்சகர்களுக்கு வந்து ஏதோ ஒரு இதை பயம் இருந்தது, ஒரு அச்சம் இருந்தது. அவங்க முகத்தில் வந்து சந்தோஷத்தையே பார்க்க முடியல.
அவரை பார்த்தோன்னா அச்சமாயிருப்பாங்க.
இல்லை,
அவர் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லியிருப்பாரு, அவர் பயந்துருப்பாங்க.
அர்ச்சகர்களை அவர் வந்து அர்ச்சகர்கள் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. எனினும் வந்து இப்போ மத்திய அமைச்சர், ஆளுநர்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து இது போன்ற பிரச்சாரங்களை ஈடுபடுறதுக்கு என்ன காரணம்னு கேட்குறேன்.
அவங்க அப்படிதாங்க பண்ணுவாங்க. 2024 வரைக்கும் அப்படிதான் பண்ணுவாங்க.
2024 வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவே அதான். என்னத்தை வேணாலும் பரப்புங்க, அப்புறமா மறுதளிப்பு வேணாலும் சொல்லிக்கலாம். மறுதளிப்பை யாருமே எந்த மீடியாலும் ஒளிபரப்ப மாட்டாங்க. இதை ஒளிபரப்பி பெருசாக்கிடுவாங்க. அப்புறமா அப்படியா தெரிய, அப்படியா நான் தகவலை திருத்திக்கிறேங்கிறத யாருமே சொல்ல மாட்டாங்க. அதுக்குள்ளேயும் வதந்தி வந்து ஒரு 10 லட்சம் பேர் போய் சேர்ந்தாங்கன்னா மறுப்பு வந்து 5 பேரை கூட போய் சேராது. இதை அவங்க வந்து ப்ரொபகண்டாவை வந்து தொழிலாகவே செய்து கொண்டு அரசியல் செய்து ஓட்டு வாங்கி கொண்டு இருப்பவர். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இந்த வலையில் வீழ்வதும் விழாம இருக்கிறதும் முழிச்சுக்கிறதும் மக்களோட கையில தான் இருக்கு. நான் ஒரு சாதாரண ஆள். எனக்கு எந்த கட்சி மெம்பரும் இன்னி வரைக்கும் நான் அடிப்படை மெம்பர் கூட ஆகலை. நான் என் விருப்பத்தின் அடிப்படையில் தான் நான் ராகுல்காந்தியை ஆதரிக்கிறேன். ஏன்னா ராகுல்காந்தி மட்டும்தான் நியாயத்தை கேட்கிறாரு, வேற யாரும் கேட்கல. வேற வழி இல்லாம கட்சிக்குள்ள போக வேண்டியிருக்கு, நம்ம கட்சி ஆதரவு எடுக்க வேண்டியிருக்கு. இல்லாட்டி நானும் ஒரு சாதாரண நடுநிலை ஆள் தான். ஆனா எனக்கு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை ஒரு குழந்தைக்கான ஒரு புத்தியில கூட தெரியுது. ஒரு குழந்தையோட பேட்டியை பாருங்க, அந்த ஒரு இதுல எக்ஸ் தளத்துல வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு கோயில் கட்டுறாங்களா, அதை கட்டுறாங்களா, இதை கட்டுறாங்களா, ஆனா இதை கட்டிட்டு இதுல பெருமைப்பட வேற என்ன இருக்கு அப்படின்னு ஒரு குழந்தை கேக்குது. அந்த குழந்தைக்கு இருக்கிற அறிவு கூடவா நமக்கு இல்ல? RN Ravi பேசுறத மீடியாக்கு எங்க போச்சு இவங்க? RN Ravi பேசுறதை ஒளிபரப்புறாங்க, மேடம் பேசுறதை ஒளிபரப்புறாங்க, எல்லாம் பேச ஒளிப்பாங்க. அந்த குழந்தை பேசுறதை ஒளிபரப்பினீங்களா யாராவது? மீடியாவும் இது எல்லாத்துக்கும் உடந்தை. இன்னைக்கு பாருங்க, தமிழ் மீடியான்னு சொல்லிட்டு உட்பட லைவ் போட்டுட்டு இருக்காங்க. என்ன நடக்குது இந்த நாட்டுல? ஒரு கோயில் கும்பாபிஷேகம் லைவ் போடுறது அவங்களுக்கு வழக்கம் தான். ஆனா அயோத்தி கோயில் மிச்ச கோயில் மாதிரி கிடையாது, இது அரசியல் கோயில். திருவண்ணாமலையில தீபம் காமிக்கிறீங்களா லைவ் போடுங்க, சபரிமலையில நடக்குதா லைவ் போடுங்க. அது யாரும் இன்னி வரைக்கும் எந்த கேள்வி கேட்கலையே. இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது நாத்திகவாதியோட சேனலா இருந்தாலும் சரி, கோயில் கும்பாபிஷேகம், ஜோசியம், ஆன்மீகம் இதெல்லாம் ஒளிபரப்பிட்டு தான் இருப்பாங்க. அதை பற்றி யாரும் கேட்கறது கிடையாது. ஏன்னா அது காலம் காலமாக நம் மக்களுக்குள்ள நம்பிக்கை. ஆனால் அரசியலை வைத்து செய்யும் ஒரு கோயில் அப்படிங்கும்போது அது கோயில் கிடையாது, அரசியல். அந்த தெளிவு வேண்டும். Bjp செய்யும் அரசியல். Bjp காங்கிரஸ்காரங்களை கூப்பிட்டாங்கனோ, டிஎம்சியை கூப்பிட்டாங்கனோ, எல்லாரும் DMK கூப்பிட்டாங்களோ, அது வந்து அரசியல் இல்லாம இல்லை, இது முழு அரசியல். இந்த அரசியல்ல போடப்பட்ட தூண்டில்களில் மாட்டிக்கொண்ட புழுக்கள் தான் இந்த ஜெய் ஸ்ரீராம்னு புதுசா சொல்லக்கூடியவர்கள். அவங்களுக்கு தெளிவு பிறந்தாதான் இந்த தெளிவு வரும். மீடியாவுக்கும் இந்த தெளிவு மிக அவசியம்னு நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் வந்து சிலை பிரதிஷ்டையின் போது வந்து அசைவ உணவுகளுக்கு தடை, பிணங்களை எரிக்க தடை, இது போன்ற உத்தரவுகளை எப்படி பார்க்குறீங்க?
ஹார்ட் அட்டாக் நாங்கள் கூட எங்களோட IT wing வந்து பேசிட்டு இருந்தோம். நாளைக்கு ஹார்ட் அட்டாக் ஒதுக்கி வைக்க முடியும், செத்து போனால் ஃப்ரிட்ஜில் பூட்டி வைக்கிறதா?
என்னங்க இது அநியாயம்? 24 மணி நேரமும் செயல்பட வேண்டியது மருத்துவமனைகளும் பிற கிடங்குகளும். அதுக்கெல்லாம் லீவுங்கிறது இல்லை. மருத்துவமனைக்கு நான் லீவ் விட்டு பார்த்ததில்லை. நானும் ஒரு மருத்துவமனையில 10 வருஷம் இருந்துட்டு மருத்துவமனை கட்டியவ தான் நானும். எங்க மருத்துவமனை நாங்க எதுக்காகவும் மூடினது இல்லை. கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகுது, எதுக்காகவும் மூடினது. எய்ம்ஸ் மூடுறது, ஜிப்மர் மூடுறது. தலையில அடிபட்டு உங்க குழந்தை பறித்து வச்சு துடி துடிச்சா ஜெய் ஸ்ரீராம்னா சரியா போயிடுமா? நிம்ஹான்ஸ்ல போய் எத்தனை தலையில காலைல 1 மணி நேரத்துல எத்தனை அடிபடுதுன்னு நீங்க போய் பாருங்க. எய்ம்ஸ்லாம் எத்தனை மடங்கு இருக்கும். போய் உங்க கை காலை உடைச்சு போட்டுட்டு கை கால் ஆக்சிடென்ட்லயோ பர்னிங்லயோ இல்ல ஹார்ட் அட்டாக்கோ வந்துன்னா ஜெய் ஸ்ரீராம் சொன்னா சரியாயிடுமா? என்னங்க இது? என்ன நடக்குது இந்த நாட்டுல? நம்ம அறிவோடு தான் இருக்கோமா? அறிவை எங்கேயாவது கழட்டி வச்சுட்டு எங்கேயாவது முடிச்சிட்டு இருக்கோமா? ஏன் எல்லா மக்களும் இப்படி இருக்காங்க? எனக்கு புரியல, நிஜமாவே புரியல. ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. நான் பட்டினி கிடக்கிறத தவிர்த்து எனக்கு எதுவுமே செய்ய தோணல.
ஒரு கோயிலை வந்து முழுமையாக கட்டி முடிக்காமல் திறக்கக்கூடாதுன்னு இந்து மதம் சொல்லுது. அரசியலுக்காக அவசர அவசரமாக திறக்கப்பட்டிருக்கு ராமர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் விமர்சிச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்து ஆகமப்படி எதுவுமே பங்கம் இருக்கக்கூடாது. நீங்க பார்த்திருக்கலாம் வந்து பெரிய அளவுல வந்து இந்த இதெல்லாம் இருக்கும். இங்க ஆக்சுவலி வேலூர் ஹளேபீடு அப்படின்னு சோமநாதபுரம் அப்படின்னு கர்நாடகாவில் இருக்கும். அங்கெல்லாம் நிறைய ஆராய்ச்சி கோயில்கள்லாம் நீங்க பார்க்கலாம். தொல்பொருள் ஆராய்ச்சியில மீட்டெடுத்த கோயில்கள்லாம் பார்ப்பாங்க. அங்க கோயில்ல பூஜையே நடக்காது. பெரும்பாலான கோயில்கள்ல பூஜை நடக்காது. ஏன்னா பங்கப்படப்பட்ட சிலைகள் இருந்தாலும் சரி, முழுதாக முடிக்கப்படாத ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் பூஜை செய்ய மாட்டார்கள்.
ம்.
இது இந்து ஆகம விதிப்படி மிக தவறானது. அப்படிங்கிறபடி இந்த இந்து கோயில் அப்படின்னா அந்த ஆகம விதிமுறையை பின்பற்றினாதான் அது இந்து கோயில். ராமர் கோயில்னா அந்த அந்த சின்ன சின்ன கலாச்சாரம் பண்பாடுன்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்கும் இல்லையா? நீங்க பிராண பிரதிஷ்டைன்னு சொன்னீங்கன்னா பிராண பிரதிஷ்டத்துக்கு கோயில் முழுக்க முடிக்கப்பட்டு இருக்க வேண்டும், ராமர் சிலை முழுக்க பங்கப்படாமல் இருக்கப்பட வேண்டும். அப்பதான் அதை செய்யலாம். இது எதுவுமே அரையும் குறையுமா செஞ்சா அது கோயில் ஆகாது. அது கடவுள் வழிபாட்டான தலம் கிடையாது. அப்படிதான் இந்த தொல்பொருள் ஆராய்ச்சி, அலங்கார சிலைகள் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இந்த மாதிரி இருக்குமே தவிர்த்து பக்திக்கான ஒரு விஷயம், கடவுளுக்கான ஒரு விஷயம் வந்து இந்து முறைப்படி அது கிடையாது.
பாஜக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சிட்டோங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மட்டும் தான் பெண்டிங் இருக்கு, கிரவுண்ட் ஃப்ளோரில் ராமர் இருக்க இடத்துல முடிச்சிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்றாங்க.
ஐயோ! அவங்களே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முடிக்கல அப்படின்னா இது பெரிய தப்பு தான். பெரிய தப்பு தான். அரைக்குறை கட்டிடங்கள்ல வந்து கோயில் முடிக்காம கும்பாபிஷேகம்ங்கிறது முழுக்க முடிச்சு பைண்டிங் கூட ஃபுல்லா முடிச்சுதான் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. எனக்கு தெரியல இது இப்படிலாம் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல.
நாடாளுமன்ற தேர்தலுக்காகத்தான் அவசர அவசரமாக திறக்கப்பட்டிருக்கின்றதா காங்கிரஸ் குற்றச்சாட்டும் கூட.
என்னோட கண்டிப்பா அது 100% அது அரசியல் கோயில், கோயில் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ம்.
அரசியலுக்காக கட்டப்பட்ட ஒரு கட்டிடம், கோயில்னு நினைச்சு பக்தர்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க.
ஓகே. காங்கிரஸ் வைக்கிற குற்றச்சாட்டுமே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலுக்காக அவசர அவசரமாக திறக்கப்பட்டது அப்படின்னு சொல்றதான். அதன் காரணமாக தான் அவங்க புறக்கணிச்சிருக்காங்க கூட. ஸோ இது வந்து அரசியல் ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா இந்துக்கள் மத்தியில்?
கண்டிப்பா ராமர் கோயில் வந்து காங்கிரஸ்க்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் இன்னொன்னு என்னவென்றால், மக்களின் ஒரு பகுதி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காங்கிரஸை தவிர நமக்கு வேற வழி இல்லைன்னு இந்த ஓவைசி பக்கம் போறது, அங்க போறது, இங்க போறது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு முழுக்க காங்கிரஸ் பக்கம் சேரக்கூடிய வாய்ப்பு மிக அதிகமா இருக்கு. இந்த அட்டகாசம் அதிகரிக்க அதிகரிக்க தான் காங்கிரஸோட எண்கள் அதிகரிக்கும். ஏன்னா எனக்கு வரக்கூடிய செய்திகள், எனக்கு கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து நாங்க காங்கிரஸ்க்கு என்ன வேலை செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு தான் வருது. எனக்கு இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 10 குறுஞ்செய்திகள், ஒரு 5-6 ஃபோன் கால்ஸ் இதெல்லாம் வந்தது எல்லாமே காங்கிரஸ்க்கு என்ன வேலை செய்யணும், காங்கிரஸ்க்கு என்ன வேலை செய்யணும் சொல்லுங்க, எலெக்ஷனுக்கு என்ன வேலை செய்யணும். இவங்கெல்லாம் வீட்டுல சும்மா இருக்கிறவங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆளுக்கே ஒரு 10-15 கால் வரப்ப காங்கிரஸ் தலைவர்கள் இன்னைக்கு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நிறைய பேர் கேட்டுப்பாங்க, நாங்க அடுத்து என்ன செய்யணும் சொல்லுங்க, தீவிரமா எலெக்ஷன் வேலை பார்ப்போம் அப்படின்னு. ஸோ இது காங்கிரஸ்க்கு ஒரு லாபகரமான ஒரு விஷயமா தான் மாறிட்டு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
புறக்கணிச்சிருந்தா கூட காங்கிரஸ்க்கு வந்து இது வெற்றியை தான் தேடித்தரும் அப்படின்றீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. புறக்கணித்ததுனால்தான் வெற்றியை தேடித்தரும். ஏன்னா ராமர் அப்படிங்கிறது அவங்களோட ஃபீல்டு.
ஓகே
அங்க ஃபீல்டுல போய் நீங்க போய் சப்ஸ்டியூட்டா தான் நிக்கணும்.
ஓகே.
ராமருக்கு எதிர்த்த பக்கம் எடுத்தாதான் நீங்க பதிலடி கொடுக்க முடியும். ஸோ அவங்க ஃபீல்ட்ல விளையாடாம காங்கிரஸ் வந்து வெளியில நிக்கிறதுனாலதான் இன்னைக்கு காங்கிரஸோட மதிப்பு அதிகரிச்சு.
நன்றி மேடம், உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.